ஆக்ட்ரஸ் pavitra lakshmi அவர்களை எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பரிச்சயமானவங்க தான். அண்ட் விஜய் தொலைக்காட்சியில் குக் வித் கோமாளி மூலயமா இன்னமும் அதிக பிரபலமானாங்க. அண்ட் இப்போது அவங்களுடைய present situation, present body condition எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே வருத்தம் அடைஞ்சாலும் பல பேர் வந்து ரொம்பவே கிரிட்டிசிசமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரீசெண்டாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அண்ட் அந்த ரீலுக்கு கீழே கமெண்ட்ஸில் எல்லோருமே நெகட்டிவாக வந்து கமெண்ட் பண்ண பண்ண எல்லாருக்குமே pavitra lakshmi அவர்கள் ரிப்ளையும் பண்ணியிருக்காங்க. எல்லோருக்குமே தகுந்தாற் போல் ஸ்லிப்பர் ஷாட் பதிலாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தும் பேசுகிறவங்க பேச தானே செய்வாங்க, ரொம்பவே நெகட்டிவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஹெல்த் கண்டிஷன் அவங்கவுங்களுக்கு. ஒரு சில பேர் வந்து ரொம்பவே பாசிட்டிவாக நீங்கள் ஒரு ஆக்சிடெண்ட்டை கடந்து இப்போ இவ்வளோ பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூவை கடந்து இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருங்க, திரும்பவும் வந்து எங்களுக்கு அந்த பழைய பவித்ராவாக திரும்ப ஒரு கம்பேக் கொடுங்க அப்படின்ற மாதிரி பாசிட்டிவாக சொன்னாலும் நிறைய பேர் வந்துட்டு அதுதான் இதுதான் உனக்கு தேவைதான், நீ அப்படி பண்ணல இப்படி பண்ணல அந்த மாதிரி ஆடினல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராகவும் கொஞ்சம் பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. அவங்கவுங்க லைஃப்பில் அவங்கவுங்க க்ராஸ் பண்ணுற ஸ்ட்ரகிள்ஸே வந்து தனி, அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ யாரையுமே வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் மூலயமா நோகடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இந்த வீடியோவே இருக்குது. ஸோ ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கூட ஒரு சில ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.